வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து நடக்கவே இல்லை. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து 100 kgக்கு மேலே இருக்காங்க, நானும் வந்து 100 kgக்கு மேலே இருக்கேன். நானும் எவ்வளவோ வாக்கிங் பண்ணுறேன், டயட்டிங் இருக்குது, ஆனால் வந்து குறையவே மாட்டேங்குது. அப்படியே குறைஞ்சா கூட ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ குறைக்கிறது கூட எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால வெயிட் லாஸுக்கும் அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கனாலே நிச்சயமாக உங்களால் எடை குறைத்தல் அப்படிங்கிறது ரொம்பவே சுலபமாக சாத்தியமாகும். ஏன்னா இப்போ உலக அளவில் ஒபிசிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய நோயாக வந்து மாறி இருக்கு. நிறைய பேர் வெயிட் குறைக்கிறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பிரச்சனை என்னென்னா, நினச்ச வேகத்தில் நம்மளால் வெயிட் லாஸுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ ஆனால் நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக சுலபமாக உங்களால் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பழம் பார்த்திங்கன்னா நாட்டு கொய்யா பழம் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 37% தான் கலோரி இருக்குது. ஆனால் ஃபைபர் வந்து 15% இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்து இதிலேருந்தே நமக்கு கிடைச்சிரும். நல்ல விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய, உள்ளே வந்து சதைப்பற்று வந்து நல்லா ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய நாட்டு ரக கொய்யா பழங்களில் அதிக அளவில் விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொய்யா பழங்களை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது நிறைய பேருக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த எலும்புகள்லாம் வந்து அந்த ஜாயிண்டில் வந்து பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த பெயின் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களும் எலும்பு தேய்மானம் இருக்கக்கூடியவங்களும் ரெகுலராக கொய்யா பழம் எடுத்துக்கும் பொழுது அந்த பிரச்சனையும் நமக்கு வந்து சரி செய்து கொடுக்கும். நார்ச்சத்து நிறைந்த ஒரு பழம் அப்படிங்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து ஃபைபர் இல்லாத ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் வந்து இதனாலையும் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகள் வெளியேறாமல் அங்கங்கே தங்கிட்டு இதுவும் வந்து ஒரு உடல் எடை கூடுறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும். ஸோ இந்த கொய்யாக்காய் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனையும் குறைஞ்சு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுவதுமாக வெளியேற்றப்படுறதுனால முக்கியமாக வந்து இந்த வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய சதைப்பற்று மற்றும் தொப்பை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரெடியூஸ் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு நாளைக்கு 2 கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த கொய்யா பழங்களை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பசி வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் அதிகமாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறத நீங்களே வந்து அவாய்ட் பண்ணிடுவீங்க. எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருதோ அப்போல்லாம் வந்து இந்த கொய்யாக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் சால்ட் அண்ட் மிளகாய் பொடி சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கும் பொழுது நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கலோரி குறைந்த ஒரு உணவாகவும் இது வந்து இருக்கும்.
அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ஓவுலேஷனுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களுடைய தரத்தையும் எண்ணிக்கையும் உயர்த்துறதுக்கு கொய்யாப்பழம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய சகோதர சகோதரிகளுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனாலேயே வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வரும், விந்தணுக்களில் பிரச்சனை ஏற்படும், சுகர் லெவல் என்ன பண்ணாலும் வந்து குறையவே குறையாது. ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்தால் கூட அது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களும் ரெகுலராக வந்து கொய்யா பழங்கள் எடுத்துக்கும் பொழுது ரத்த சர்க்கரை அளவும் வந்து குறையும். அதே சமயத்தில் பிபி இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து ரெடியூஸ் ஆகும். கொய்யா இலைகளை வந்து நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு கஷாயமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவு நல்லாவே குறையும். பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராக கொய்யா பழம், கொய்யா இலை கொதிக்க வச்ச தண்ணீரை வந்து ஒரு டீ மாதிரி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது கூட பிசிஓடி கம்ப்ளீட்டாக குறைஞ்சி உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே போல் இப்போ வந்து சீசன் இருக்கிறதுனால கொய்யா பழங்கள் நமக்கு ரொம்பவே விலை மலிவாக கிடைக்குது. அதனால் தினம் ஒரு 2 கொய்யா பழம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த கொய்யா பழங்கள் எடுத்துக்கிறீங்கன்னும் போது இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுக்கு கூடவே கொஞ்சம் வார்ம் வாட்டரில் எலுமிச்சை பழமும் சாப்ஜா சீட்ஸும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுதும் இதுவும் வந்து வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. நார்மலாக டீ காஃபி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் டீ, க்ரீன் டீ இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னும் பொழுது இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களால் வந்து மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி நல்லா அந்த கொழுப்பு, அதாவது தொப்பை பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு சதையை நல்லாவே வந்து குறைக்க முடியும். என்னதான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலும் ஓரளவுக்காச்சும் கொஞ்சம் ஆக்டிவாக நம்ம வந்து இருக்கணும். நம்ம உடலை வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து கொழுப்பை எரிக்க முடியும். பெருசாக ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்களே வந்து செய்ய பாருங்கள். அதே சமயத்தில் காலை மாலை 2 வேளையுமே வந்து சின்ன சின்ன வாக்கிங் வந்து பண்ண ஆரம்பிங்க. ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா கூட டூ வீலர் எடுத்துகிட்டு போகாமல் சும்மா நடந்துட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி, அதாவது லிஃப்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட ஸ்டெப்ஸில் வந்து ஏறி போகிறத ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதை உங்களால் வந்து உணர முடியும். வெயிட் லாஸ் அப்படிங்கிறத ரொம்ப ஜாலியாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதையே வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ணும்னு உங்களுக்கு தோணும். நிறைய பேர் டயட் ஸ்டார்ட் பண்ணுற, இப்போ அடுத்த நாள் நான் வந்து டயட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா முந்தைய நாளே வந்து நிறைய வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா, ஐயோ அடுத்த நாள் வந்து நம்ம வந்து டயட் ஸ்டார்ட் பண்ண போகிறோமே அப்படிங்கிற மன அழுத்தத்திலேயே முந்தைய நாள் அவங்க வந்து அதிகமான ஃபுட் வந்து எடுத்துப்பாங்க. ஒரு டயட் வந்து ஒரு 2 டேஸ் கூட அவங்களால வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க வந்து ஆயில் ஃபுட்டோ ஜங்க் ஃபுட்டோ ஏதாச்சும் எடுத்துருவாங்க, அப்படி இல்லாட்டி ஸ்வீட்ஸ் ஏதாச்சும் எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா 2 விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஒன்று, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணி ஆகணும் கம்ப்ளீட்டாக. இரண்டாவது, ரொம்ப சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவு வகைகளை, முக்கியமாக அந்த சோடா மாதிரியான உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். இதை செஞ்சீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களோட உடல் எடையை குறைக்க முடியும். இதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. உலகளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான், ஆனால் கையளவில் நமக்கு வந்து இதற்கான சொல்யூஷன் வந்து இருக்குது. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் உடல் எடையை குறைக்க முடியும். இதை ஒரு மன அழுத்தமாக நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு உடல் எடை குறையும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.